இப்போ இன்ஸ்டாவிலேயே ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கிற ஒரு வீடியோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இவங்க ரெண்டு பேரோட வீடியோ தான். இவங்க ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக இருந்த வீடியோ வந்து லீக் ஆயிடுச்சு. ஸோ அப்படி லீக் ஆன வீடியோ வந்து நிறைய பேர் இன்ஸ்டாவில் வந்து நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸை போட்டு போட்டு இவங்களோட வீடியோஸ் வந்து பயோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி இவங்களோட வீடியோ வந்து பயங்கர வைரலாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இவங்க எதனால் வைரல் ஆனாங்க, இவங்க யார், இவங்க என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. என்னடா வெக்கமே இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக அந்த வீடியோவை நாக்கு தொங்க போட்டுன்னு கேட்குறீங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு ப்ரைவேட் வீடியோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டேரெக்டாக வந்து லிங்க் கொடுக்குறேன், பயோவில் லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறானுங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்பில் இருக்கானுங்க இல்லையா, அவனுக்கு வந்து என்னமோ ரொம்பவே உத்தமனுங்க மாதிரி அண்ட் ஃபேஸை காட்டி இந்த பொண்ணுங்க இந்த பொண்ணை பற்றி யாரும் கேட்க தப்பாக பேசாதீங்கடா, இந்த இந்த பொண்ணோட வீடியோஸ் எல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறவங்கலாம் யோகி மயிர் மாதிரி மற்றவங்களை கேள்வி கேட்டு கிடக்குறாங்க. அது அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த இன்ஸ்டா இந்த யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாயன் ஸ்டுடியோன்ட்டு ஒரு சேனல் இருக்குது. ஒரு நாளைக்கு பத்து வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. அந்த பத்து வீடியோவில் ஏதாச்சும் போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒழுங்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ இந்த ஒரு லீக்டு வீடியோவே பார்த்திங்க அப்படின்னா டைட்டிலில் நைன்டீன் மினிட்ஸ் வீடியோ லீக்டு அப்படின்னு போட்டு ஒரு தம்ப்நெயில் எல்லாத்தையுமே வச்சுட்டு லீக்டு வீடியோ அப்படின்னு டைட்டில் எல்லாத்தையும் வச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா ஓ இந்த பொண்ணு வந்து பயங்கர வைரல் ஆயிடுச்சு, ஸோ இந்த பொண்ணு நியூடாக இந்த வீடியோ அண்ட் கூகுள்லேயே இப்போ அதிகமாக சர்ச் பண்ணுறது இந்த பொண்ணு தான் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருபத்தேழு நிமிஷம் இது வீடியோ. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு யார், அந்த அந்த வீடியோ என்ன அப்படின்றது ஒன்றுமே சொல்லாமல் இவனுடைய பழைய வீடியோஸ்லாம் தூக்கி அதுக்குள்ளே அட்டாச் பண்ணி அந்த வீடியோவை ஓட்டிகிட்டு கிடக்குறான். இவனெல்லாம் இவ்வளோ பேர் எதுக்காக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. சரி ஓகே, இப்போ இவங்க யார், இவங்க எதனால் வைரல் ஆனாங்க அப்படின்றத பார்க்கலாம். இவங்க பார்த்திங்க அப்படின்னா நார்த் சைடு தான், நார்த் சைடில் இருக்காங்க. இவங்க வைரல் ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ரைவேட் வீடியோ வந்து யாரோ வந்து லீக் பண்ணிட்டாங்க. அப்படி லீக் ஆன அந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் வச்சு, அதாவது இவங்களுடைய பிக்கை வச்சு அண்ட் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு கான்டென்ட் கிரியேட்டருடைய, அதாவது சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரோட ஐடியா அந்த இடத்துல வச்சுட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இவங்க அப்படின்ட்டு அது ஃபேஸை பார்த்தாவே தெரியும் இவங்களும் அவங்களும் ஒன்றே கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் அவங்க ரெண்டு பேரோட ஃபேஸை வச்ச உடனே மேலே இருக்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக கொஞ்சம் தான் பார்க்குற மாதிரி ஒரு இதாக இருக்கும். அதனால் சுத்தமாக பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேர் பார்த்த உடனே இவங்க இவங்க இல்லை அப்படின்ட்டு நம்மளாலே புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அந்த ஒரு இதில் பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏன்னா அவங்க இன்ஃப்ளூயன்சர் இல்லையா, ஆல்ரெடி ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து வீடியோஸ் வந்து ஒரு லீக் வீடியோ அப்படின்னா பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவும் வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொண்ணுடைய ப்ரைவேட் வீடியோலாம் போய் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து நீங்கள் டெலிகிராமில் நிறைய சேனல்ஸ் வந்து இப்போ க்ரோ பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து டேரெக்டாகவே லிங்க் கொடுத்து வச்சுருக்கானுங்க, நீங்கள் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பொண்ணு வந்து லீக் ஆன உடனே பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து ஃபேமிலிக்கெலாம் தெரிஞ்சு பயங்கர பிரச்சனையில் போயிட்டு இருக்குது. இந்த பொண்ணு வந்து ஒரு நா நார்த் சைடு தான். ஸோ நார்த் சைடில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு இப்போ சவுத்தில் ஃபுல்லாகவே வந்து பயங்கர ட்ரெண்டிங்கு இதுதான். அண்ட் அந்த பொண்ணோட வீட்டில் வந்து தெரிஞ்சு அந்த பொண்ணை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டுலாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோவில் வந்து அந்த பொண்ணு வந்து அழுந்துக்கிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணாதீங்க, டிலீட் பண்ணிடுங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோ பார்த்த உடனே தெரியும் அது ஏஐ வீடியோ அப்படின்ட்டு. ஆனால் அதையுமே வந்து சில பேர் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க வீடியோ லிங்க் அப்படின்ட்டுலாம். அதுவுமே வந்து ஏஐ வீடியோன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து அந்த பொண்ணு அழுதுடா, அந்த பொண்ணு ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கிடக்குறானுங்க. ஏன்டா உங்களுக்கு அது கூடமாடா தெரில ஃபேஸை பார்த்தா? அண்ட் அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா கிடையாது. அந்த பொண்ணு அரெஸ்ட் பண்ண போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய வீடியோஸ்லாம் எதுவும் வந்து பெருசாக வர கிடையாது. அந்த பொண்ணுடைய லீக்டு வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அரெஸ்ட் பண்ணிட்டு போனது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த பையன் என்னன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனை வந்து போலீஸுங்கெல்லாம் வச்சு வெளுக்கிற மாதிரியான வீடியோஸ் இருக்கும். அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து டேபிள் மேலே போட்டு வெளுக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அது உண்மையானு கேட்டிங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. ஏன்னா அதில் ஃபேஸை பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். ஆனால் மேலே மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருடைய பிக்கையும் வச்சு அவன் தான் அந்த பையன் அப்படின்ட்டுலாம் போட்டிருப்பானுங்க. இந்த இன்ஃப்ளூயன்சர் பண்ணுற வேலை இது எல்லாமே அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ரியல் கிடையாது. ஆனால் அந்த பையனை வந்து அடிலாம் பயங்கரமாக வந்து போட்டிருக்காங்க. போலீஸ் ஸ்டே சாரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த பொண்ணு வந்து இதெல்லாமே அந்த பையனை அடிக்கிற மாதிரியான நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். அந்த பொண்ணு வந்து அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இறந்து போன ஒரு பிக்கு தான் வந்து அதுக்கப்புறமா வந்துட்டு இருந்துச்சு. அதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தெரில. ஆனால் பா மொத்தமாக அந்த இதை பார்க்கும்போது அந்த பொண்ணு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இறந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேங்களா. இப்போ இது வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த பொண்ணு லீக்டு வீடியோ வந்துச்சு. அந்த பொண்ணு வைரல் ஆனதுக்கான காரணம் ரெண்டு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அவங்களுடைய ரெண்டு ஐடியும் வச்ச உடனே அவங்க தான் இவங்கன்னு சொல்லிட்டு அது பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. மூணாவது பார்த்திங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா வேறு எந்த வீடியோஸும் அந்த பொண்ணுடைய ரியல் வீடியோ கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு ஏஐ வீடியோ வந்துச்சு. அந்த ஏஐ வீடியோ வந்ததுக்கப்புறமா அந்த பொண்ணு வந்து இறந்து போன ஒரு பிக்கு வந்து வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்குது. சரி ஓகேங்களா. இது ஒரு பக்கம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் இந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்கீங்க பார்த்தீங்களா, நீங்கள் என்னடா நாக்க தொங்க போட்டுன்னு அந்த பொண்ணோட இப்போ லீக்டு வீடியோலாம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறவங்ககிட்ட நான் கேட்குறேன். அந்த அவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ப்ரைவேட்டாக இருந்தால் அவங்க வீடியோ அந்த வயசில் அவங்க சரி ஓகே ப்ரைவேட்டாக இருந்தாங்க, ஏதோ ஒன்று வயசு கோளாறுன்னு வச்சுக்கலாம். அது எதுக்கு அவங்க வீடியோ எடுத்தாங்க? சரி வீடியோ எடுத்து தான் எடுத்தாங்க, அது எப்படி மற்றவங்க கிட்டே போச்சு? இவங்களே காட்டியிருப்பாங்க, பத்தியா நான் எவ்வளோ கெத்தாக எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு காட்டியிருப்பானுங்க. ஸோ அதில் எவனோ ஒருத்தன் வந்து அதை லீக் பண்ணி விட்டான், இல்லை அந்த பையனை லீக் பண்ணி விட்டானான்னு தெரில. இப்போ இந்த இந்த ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு இவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ லீக் ஆயிடுச்சு. அந்த பொண்ணோட வீட்டில் அந்த பையனை போட்டு பொழக்கிறாங்க, அந்த பொண்ணு ஜெயிலில் தூக்கின்னு போயிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கா, இதை அப்படியே நீங்கள் ஓரம் வச்சுருங்க. இவங்க ரெண்டு பேரும் வைரல் ஆகிறதுக்கு ஒரு இன்ஸ்டா ஐடி இருக்கு இல்லையா, அந்த இன்ஸ்டா ஐடியில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சோஃபிக் அண்ட் சோனாலி அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் கான்டென்ட் கிரியே இன்ஸ்டாவில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அப்புறமா யூடியூப்பில் வந்து ஒரு சேனலை வச்சு க்ரோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற ஒரு சேனலு. அந்த சேனலில் இருக்கிற இந்த பையனும் அந்த பொண்ணும் பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ப்ரைவேட்டாக இருந்திருக்காங்க. அந்த வீடியோவையும் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து அதையும் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொபைல்லேயே வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த ஒரு வீடியோ வந்து ஒரு வருஷம் கழித்து இப்போ வந்து அந்த வீடியோ வந்து லீக் ஆயிடுச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து லீக் ஆனது இந்த பொண்ணு தான் பார்த்திங்க அப்படின்னா பெங்காலி. ஸோ இந்த வீடியோ வந்து பயங்கரமாக லீக் ஆயிடுச்சு. இப்போ இவங்களுதும் வேறு ஒரு வீடியோ தனியாக இருக்குது, அண்ட் அவங்களுதும் வேறு ஒரு வீடியோ தனியாக இருக்குது. ரெண்டுமே வந்து லீக்டு வீடியோ தான். அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த பெங்காலி பொண்ணு தான் வந்து நான் இந்த ப்ரெஸ்ஸுக்கிட்டலாம் போயிட்டு, அதாவது இந்த நியூஸ் சேனலுக்கெல்லாம் போயிட்டு அது வந்து இப்படி இப்படி தான் நடந்துருச்சு, ஸோ யாரும் இது ப அதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க அப்படி இப்படின்ட்டு வந்து நிறைய வந்து இந்த பொண்ணு தான் வந்து அது நிறைய பேட்டிலாம் கொடுத்துட்டு கடந்துச்சு. அந்த பையனும் அந்த பொண்ணும் இருக்கிற மாதிரி அந்த பையனையும் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அதாவது இந்த சொன் சோஃபிக் அப்படின்ற அந்த பையனையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் இப்போ வந்து இன்ஸ்டாவிலே பார்த்திங்க அப்படின்னா, அதான் ஃபேஸ்புக் பேஜெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவனோட வீடியோஸ் வந்து இருக்குது. அதாவது எப்பயுமே வந்து வீடியோ போட்டுருக்கான். ஓகேங்களா? இப்போ இந்த செலிப்ரிட்டி இருக்காங்க இல்லையா, இந்த செலிப்ரிட்டிக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து நல்லா தான் இருக்காங்க அண்ட் வீட்டில் தான் இருக்காங்க. இது வந்து பெரிய ஓகே நடந்துருச்சு, அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்காங்க. இவங்க யாரும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் ரெண்டுமே வந்து கரெக்டாக ஒரே டைமில் வந்து லீக்டு வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்திங்களா, அந்த ரெண்டு பேருடைய லீக்டு வீடியோ தான். அவங்க பேர், அந்த பொண்ணு யார் அப்படின்றது எதுவுமே வந்து பெருசாக வந்து நம்ம யாருக்குமே தெரில. அண்ட் அதுவுமே வந்து பெருசாக எந்த ஒரு இதுலேயும் வர கிடையாது. எல்லாமே இந்த இன்ஸ்டாவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ட்ரெண்டு. ஸோ இது கூட தெரியாமல் இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரு அந்த பிக்கையும் அந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சே பேசிக்கிட்டு கிடக்குறாங்க. அந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான் மேலே இருக்கிறவங்க, மேலே இருக்கிறவங்க தான் கீழே இருக்கிறவங்க அப்படின்றது ஒன்று கூட மாட்டா. அந்த ஃபேஸை பார்த்தா கூட மாட்டா உங்களுக்கு தெரியல. இவனுங்கெல்லாம் இவனுங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சர்ஸு. ஸோ கைஸ், நிறைய வந்து நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறானுங்க. எல்லாத்தையுமே நம்பிட்டு கிடக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மொத்தமாக எல்லா சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்காதீங்க. கரெக்டான ஒரு சேனலை ஃபாலோ பண்ணி கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸே எடுத்துக்கோங்க. மொத்தமாக இப்போ மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களோட மண்டையில் ஏற்றிக்க ஏற்றிங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து என்ன விஷயம் ஏது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.